கடன் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நல்ல நாள் ஒவ்வொரு மாசமுமே வருது. சாய் பாலாஜி அவர்கள் ஒவ்வொரு மாசத்துலயும் அது என்னைக்கு வருது, அந்த நேரம் என்ன, அந்த பதிவு கொடுத்துட்டு இருக்காங்க.
மைத்ரேய முகூர்த்தம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாசமும் வந்தாலும் இந்த மாசம் வந்து பதினெட்டாம் தேதி வருது வெள்ளிக்கிழமை. அந்த பதினெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை நைட்ல வருது. இதுதான் இந்த மைத்ரேய முகூர்த்தத்துல இருக்கிற ஒரு அட்வான்டேஜும்
நிச்சயமா கடன் இருக்கிற ஒவ்வொரு மனிதனும் இந்த மைத்ரேய முகூர்த்தத்தை பயன்படுத்தி சீக்கிரமே உங்களோட கடன் அடைச்சு கடன்ல இருந்து வெளியில சந்தோஷமான வாழ்க்கைக்கு வாங்க.
கூடுதல் பூஸ்டப் அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த SRISHTI OLIயில அந்த நவநிதி தைலம்ன்றது ரொம்ப ரொம்ப அற்புதமான தைலங்க. நவநிதி ஒன்பது விதமான நிதிகள் யக்ஷராஜனுக்கு உதவிகரமா இருக்கக்கூடிய அந்த சங்க நிதி அந்த விஷயங்களை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த தன்மை கிடைக்கும்.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம SRISHTI OLIயில என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடன் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நல்ல நாள் ஒவ்வொரு மாசமுமே வருது. சாய் பாலாஜி அவர்கள் ஒவ்வொரு மாசத்துலயும் அது என்னைக்கு வருது, அந்த நேரம் என்ன, அந்த பதிவு கொடுத்துட்டு இருக்காங்க. சோ இந்த மாதம் அந்த கடன் அடைக்கக்கூடிய அற்புதமான நல்ல நாள் என்னைக்கு வருது, எந்த நேரத்துல வருது, நாம எப்படி பயன்படுத்திக்கலாம், அதை தான் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் ஜி.
வணக்கம் சார். ஜெய் புவனேஸ்வரி.
ஜெய் புவனேஸ்வரி. நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கு.
ரொம்ப சிறப்பு. அந்த கடன் தீர்க்கக்கூடிய மைத்ரேய முகூர்த்தம் இந்த மாசம் எப்ப வருது, அந்த டேட்டு டைம் என்ன பண்ணணும் மக்களுக்காக?
ஸோ எந்த கேள்வி கேட்டாலும் குரு வணக்கத்தை பார்த்துட்டு சொல்லிடுறேன்.
கண்டிப்பா.
என்னை ஈன்றெடுத்த தாயாகவும் உலக மக்களால தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜின்னு சொல்லுவாங்க. அவங்க பொற்பாதங்களை வணங்கி சண்டிகையின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க, அவங்க பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய மூணு விஷயங்களை வச்சு SRISHTI OLIன்ற ஆன்மீக ஸ்தாபனத்தை வந்து பாத்தீங்கன்னா சித்தர் வழியில சித்தர் முறைப்படி உடனே தீர்வு தரக்கூடிய ஒரு விஷயமா இங்க மறைமலை நகர்ல நம்ம ஸ்தாபிச்சிருக்கோம். ஸோ இந்த இடத்துக்கு வந்து ஒரு வருஷம் கம்ப்ளீட் ஆக போகுது. ஸோ இந்த பன்னெண்டாம் தேதி வந்தா ஒரு வருஷம் கம்ப்ளீட் ஆகுது. ஸோ இந்த இடத்துல எவ்வளவு வலி வேதனை கஷ்டத்தோட எத்தனை பேர் வந்தாலும் அவங்களுக்கு முழுமையான தீர்வு அம்பாள் ஸ்ரீ புவனேஸ்வரி கொடுத்துட்டு இருக்கா. ஸோ நீங்களும் முழு நம்பிக்கையோட பக்தி சிரத்தையோட உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா கஷ்டத்துக்கும் இந்த SRISHTI OLIயில தீர்வு கிடைக்கும் நம்பிக்கையோட வாங்க. வந்து உங்களோட பிரச்சனைக்கு ஏற்ற பொருட்களை நீங்க இங்க பர்ச்சேஸ் பண்ணலாம். அதே போல ஃபேஸ் ரீடிங் மூலியமா உங்களோட பிரச்சனைக்கான தீர்வுகளை நீங்க பார்க்கலாம். ஸோ எல்லா பிரச்சனைக்கும் இந்த SRISHTI OLIன்ற இந்த ஆன்மீக ஸ்தாபனத்துல நிச்சயமா தீர்வு இருக்கு. ஸோ அதே போல இப்ப கடன் பிரச்சனைக்கு மாதம் மாதம் வரக்கூடிய அந்த மைத்ரேய முகூர்த்தம் எத்தனாம் தேதி வருது, என்ன டைம்ல என்ன பண்ணணும்ன்றத அக்கா கேட்டதுக்கு இப்ப பதில் சொல்லிடலாம். ஸோ மைத்ரேய முகூர்த்தம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாசமும் வந்தாலும் இந்த மாசம் வந்து பதினெட்டாம் தேதி வருது வெள்ளிக்கிழமை. அந்த பதினெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை நைட்ல வருது. இதுதான் இந்த மைத்ரேய முகூர்த்தத்துல இருக்கிற ஒரு அட்வான்டேஜும் சொல்லலாம், டிஸ்அட்வான்டேஜும் சொல்லலாம். அட்வான்டேஜ் அப்படின்னும் பொழுது நம்ம வேலைக்கெல்லாம் போயிட்டு வந்த உடனே சில நேரம் எடுத்து வைக்க முடியும். டிஸ்அட்வான்டேஜ் என்ன, அந்த டைமுக்கு எல்லாரையும் கொடுக்க முடியாது, அதாவது நேர்ல கொடுக்க முடியாது. ஆனா அந்த பணத்தை அந்த நேரத்துல எடுத்து வச்சிடலாம்.
எடுத்து வைக்கலாம்.
ஸோ வீட்டுல இருக்கிறவங்களோ இல்ல அந்த கன்சிடர் பர்சனோ எடுத்து வைக்கலாம். ஸோ நார்மலா எடுத்து வைக்கிறதோட அந்த பணத்தை வந்து நம்ம வந்து நம்ம சிருஷ்டி ஒளியில ஒரு பொருள் இருக்கு. அந்த பொருளுக்கு பேர் தான் வந்து பாத்தீங்கன்னா நவநிதி தைலம்னு பேரு. ஒன்பது விதமான நிதிகளையும் தரக்கூடியது. பிளஸ் அந்த நவநிதி தைலத்தை அப்ளை பண்ணி நம்ம வைக்கிறதுனால அது பல மடங்கு வளரும். அதே நேரம் சீக்கிரமாவும் கொடுக்க முடியும். மைத்ரேய முகூர்த்தத்துல கொடுக்கறது ஒரு அட்வான்டேஜ்னா அதை மேலும் பூஸ்டப் பண்றது இந்த அட்வான்டேஜ். ஸோ பணத்துல அப்ளை பண்ணணும்.
அது எப்படி பணத்துல
எல்லா ரூபா நோட்லயும் ஒரு ஒரு துளி லைட்டா வச்சா போதும். ஒரு சின்ன டிராப் வைக்கிறதுனால நமக்கு அந்த மாற்றம் இருக்கு. அந்த ஒரு டிராப் வச்சுட்டு பச்சை கற்பூரத்தை வச்சு அதை நூலால கட்டி வைக்கணும். ஸோ இந்த வாட்டி பதினெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை பதினொன்னு ஐம்பத்தி ரெண்டுல இருந்து ஒன்னு நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் இருக்கு. ஸோ அதனால சனிக்கிழமை வரையும் வருது.
மிட் நைட்ல வருது.
அதாவது வெள்ளியில இருந்து சனி வரைக்கும் இருக்கு நைட் நேரத்துல. ஸோ நம்ம கண் விழிச்சு யாராவது ஒருத்தர் வீட்டுல இருக்கிறவங்க யாராவது ஒருத்தர் பக்தி ஸ்ரத்தையோட அந்த கொடுக்கக்கூடிய பணத்துல எவ்வளவு பணம் இருக்குதோ, ஸோ நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா நிறைய கடன் இருக்கலாம். ஸோ எடுத்துக்காட்டுக்கு அஞ்சு லட்சம் இருக்கலாம், பத்து லட்சம் இருக்கலாம், மூணு லட்சம் இருக்கலாம், ஒரு லட்சம் இருக்கலாம். ஆனா இப்போ ஏன் கரண்ட் கரண்ட்ல என்ன இருக்கும் அந்த பணத்தை மனதார வேண்டி அந்த நேரத்துல வேண்டி கையில வச்சுட்டு இந்த குபேர முத்திரையில அதை பிடிக்கணும். இந்த பணத்தை வந்து குபேர முத்திரை தலை வந்து மேல இருக்க மாதிரி, காந்தியோட தலை மேல இருக்க மாதிரி இந்த குபேர முத்திரையில பிடிச்சி, ஆமா இப்படி பிடிச்சுக்கணும்.
ஓகே. பணத்தை கையில வச்சு இப்படி பிடிச்சுக்கணும்.
அந்த பிடிக்கும் பொழுது பேக் சைடு இது ஃப்ரண்ட் சைடுல வந்து குபேர அந்த காந்தியோட பணம் வந்து மேல பார்த்த மாதிரி இப்படி பிடிச்சிட்டு என்னோட கடன் எல்லாம் வெகு விரைவில் அடைஞ்சிரும், எனக்கு நிறைய பணங்கள் தேடி வரும், என் குடும்பத்துக்கு பணம் தேடி வரும், என்னால கடனற்ற வாழ்க்கையை வாழ முடியும், இதுக்கு கடவுளோட அனுகிரகம் எனக்கும் என் குடும்பத்துக்கும் பரிபூர்ணம்.
ஓகே ஓகே
ஏன்னா பிரபஞ்ச சக்தின்னு ஒண்ணு இருக்கு. அந்த பிரபஞ்ச சக்தி, அந்த பிரபஞ்ச ஆற்றல், அது வந்து பாத்தீங்கன்னா நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு ததாஸ்து தேவர்கள்னு இருக்காங்க. அவங்க அந்த நேரம் அந்த சனம் ததாஸ்து அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நம்மள அறியாமலே பணங்கள் சேர ஆரம்பிக்கும், நம்மள அறியாமலே அந்த கடனை கொடுக்க முடியும். அதனால அந்த நவநிதி தைலத்தை எல்லா பணத்திலும் ஒரு ஒரு டிராப் வச்சு நல்லா இந்த குபேர முதிரையில மனசார அந்த காந்தி படம் இப்படி வச்சிருக்க மாதிரி நல்ல மனசார வேண்டி அந்த கன்சிடர்ட் பர்சன் கொடுக்குற மாதிரி நினைச்சு அதை இப்படி உள்பக்கமா அந்த உள்பக்கமா சுருட்டி மடிச்சு ஒரு பச்சை கற்பூரம் வச்சு மடிச்சு நல்லா நூலை கட்டி மஞ்சள் நூலை கட்டி வச்சிடணும்.
ஓகே.
அடுத்த நாள் எடுத்துட்டு போய் நேர்ல கொடுத்தாலும் சரி, நேர்ல கொடுக்கும்போது உருட்டின மாதிரி கூட மடிச்ச மாதிரி வச்சு இதே குபேர முதிரையில இந்தாங்க அப்படின்னு கொடுக்கணும்.
ம்
அப்படி கொடுத்தாலும் சரி, இல்ல பேங்க் அக்கௌண்ட்ல போட்டு அனுப்பினாலும் சரி. ஸோ அது குளிக்க நேரம், சனிக்கிழமை குளிக்க நேரத்துல கொடுக்கணும்.
ம் ஜிபே கூட பண்ணிக்கலாம். ஓகே ஓகே. ம்
மைத்ரேய முகூர்த்தத்துல எடுத்து வச்சிடணும்.
ம்
இப்படி பண்றதுனால கடனை வந்து அடைக்க முடியும். ஸோ எல்லாரும் சொல்லுவாங்க, நீங்க கடன் பட்டிருந்தா தானே இதெல்லாம் பண்ண முடியும். ஸோ எல்லாருக்குமே ஒரு விதமான கமிட்மெண்ட்ஸ், ஒரு விதமான கடன்கள் இருக்கு.
நிச்சயமா.
தேவ கடன், மனித கடன், எந்த மாதிரி கடனா இருந்தாலும். ஸோ சிருஷ்டி ஒளியில இருக்கிற இங்க இருக்கிறவங்களுக்கும் தேவ கடன் இருக்கு, மனித கடனும் இருக்கு. ஸோ தேவ கடன்றது ஒவ்வொரு நாளும் இறைவனுக்கு உங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கணும், நீங்க எல்லாருமே சிறப்பா இருக்கணுன்றதுக்காக கடன் பட்டிருக்க நாங்க அங்க பூஜைகள் பண்ணி அதுக்கான பொருட்களை உருவாக்கி அந்த பொருளை உங்ககிட்ட கொடுத்து உங்ககிட்ட பட்ட கடனையும் தீர்க்கிறோம், மற்றும் வெளியில பட்ட கடனும் சரி பண்றோம். ஸோ அதனால இந்த விஷயங்களை நாங்க பண்றதுனால நாங்க பயனடைஞ்சதை வச்சுதான் உங்களுக்கும் நாங்க சொல்றோம். ஸோ நம்பிக்கையோட பக்தி சிரத்தையோட ஒவ்வொரு மாசமும் இந்த மாதிரி சிறப்பான அம்சங்கள் கொண்ட அந்த திதிகளை உங்களுக்கு தேர்ந்தெடுத்து நாங்க சொல்றோம். ஸோ நம்பிக்கையோட செய்யுங்க. அதுக்கு கூடுதல் பூஸ்டப் அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த சிருஷ்டி ஒளியில அந்த நவநிதி தைலம்ன்றது ரொம்ப ரொம்ப அற்புதமான தைலங்க. நவநிதி ஒன்பது விதமான நிதிகள் யக்ஷராஜனுக்கு உதவிகரமா இருக்கக்கூடிய அந்த சங்க நிதி அந்த விஷயங்களை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த தன்மை கிடைக்கும். ஸோ நம்பிக்கையோட இதை பண்ணி பாருங்க, உங்க வாழ்க்கை பல மாற்றத்தையும் பல ஏற்றத்தையும் பெற முடியும்.
சூப்பர் சூப்பர், ரொம்ப ரொம்ப அருமையான தகவலா கொடுத்தீங்க. ஒவ்வொரு முறையும் மைத்ரேய முகூர்த்தம் எப்ப வருது, நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு நாங்க பதிவுகள் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதம் வரக்கூடிய அந்த பதினெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை வரக்கூடிய அந்த மைத்ரேய முகூர்த்தத்தை நள்ளிரவு வந்தாலும் நீங்க அருமையா எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு சாய் பாலாஜி அவர்கள் சொன்னாங்க. நிச்சயமா கடன் இருக்கிற ஒவ்வொரு மனிதனும் இந்த மைத்ரேய முகூர்த்தத்தை பயன்படுத்தி சீக்கிரமே உங்களோட கடன் அடைச்சு கடன்ல இருந்து வெளியில சந்தோஷமான வாழ்க்கைக்கு வாங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.